வணக்கம், நான் ஜெயபாரதி, வானவில் மன்ற எஸ்ஆர்பி, மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, battery, தமிழில் minkalan அப்படின்னு சொல்லுவோம். battery எதுக்கு பயன்படுத்துகிறோம், அது உள்ள என்ன தான் இருக்கும் அப்படின்னா, மின்சாரத்தை சேமித்து வச்சு பயன்படுத்துறதுக்காக பயன்படுறது battery, minkalan. இப்போ அது உள்ள நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம என்னைக்காவது battery யை பிரித்து பார்த்துருக்கோமா? பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மின் பகுளி, ரெண்டு மின் வாயுக்கள் இருக்கும். ஒரு நேர்மின்வாய், ஒரு எதிர்மின்வாய். இதுதான் battery யோட செட்டப். இப்போ battery ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அலெக்சாண்ட்ரா வோல்டா. இவர் ஆயிரத்தி எண்ணூறுகளில் எப்படி வந்து battery மாடல் பண்ணாரு அப்படின்னா, உப்பு தண்ணியில் செஞ்சு பார்த்தாரு. உப்பு தண்ணியில் தாமிரத்தையும் துத்தநாகத்தையும் வச்சு செஞ்சு பார்த்தாரு. இப்போ உப்பு தண்ணி மின் பகுளியாவும், தாமிரம் நேர்மின் முனையாவும், துத்தநாகம் எதிர்மின் முனையாவும் வச்சு அவர் battery மாடல் செஞ்சு பார்த்தாரு. ஆஹ் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எப்போது டெய்லி பார்க்குற நம்மளோட இந்த எலுமிச்சம்பழத்துல இருந்து எப்படி நம்ம ஒரு எல்இடி பல்பை எரிய வைக்கலாம் அப்படின்றத பார்க்க போறோம். இங்க நான் எலுமிச்சம்பழம், ஆஹ் துத்தநாக தகடு, தாமிர தகடு கனெக்ட் பண்றதுக்கு கொஞ்சம் வயர்ஸ், ஒரு எல்இடி, அதை கனெக்ட் பண்றதுக்கு இந்த கிளிப் பயன்படுத்த போறேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு பஸ்ஸர், இதுவுமே நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னா, ஒரு லெமன்ல துத்தநாக தகடையும் காப்பர் தகடையும் இணைக்க போறேன். இதுதான் செட்டப், இதுதான் நம்மளோட battery செட்டப். இப்போ ஒரு லெமன்ல ஒரு காப்பர் தகடு, ஒரு துத்தநாக தகடு. இப்ப லெமன் உள்ள இருக்குல்ல, அந்த சிட்ரிக் அமிலம் மின் பகுளியா செயல்படுது. இந்த காப்பர் எதிர்மின் முனையாவும் துத்தநாகம் நேர்மின் முனையாவும் செயல்படுது. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு எல்இடி பல்புக்கு எரியறதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் மின்சாரம் தேவைப்படுது. இப்ப ஒரு லெமன்ல இருந்து நம்ம ஜீரோ பாயிண்ட் செவன் வோல்ட் மின்சாரத்தை கொண்டு வரலாம். நான் இப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ் வோல்ட் வேணும் அப்படின்னா ஒரு நாலு அல்லது ஒரு ஐந்து எ எலுமிச்சம்பழத்தை தோராயமா நம்ம கனெக்ட் பண்ண போறோம். இப்போ நம்ம துத்தநாக தகடையும் தாமிர தகடையும் நம்மளோட எலுமிச்சம்பழத்துல கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வயரை கனெக்ட் பண்ண போறோம். இந்த கருப்பு வயரை துத்தநாகத்திலிருந்தும் அதுக்கு ஒரு கிளிப் வச்சு கனெக்ட் பண்றோம். அடுத்தது இதுல உள்ள தாமிரத்தை இந்த லெமன்ல உள்ள துத்தநாகத்தோட கனெக்ட் பண்ண போறோம். அதே மாதிரி ஒவ்வொரு லெமன்லையும் நம்ம கனெக்ஷனை கண்டினியூ பண்ண போறோம். இப்போ நம்ம battery யை கனெக்ட் பண்ணி battery ரெடி ஆயிடுச்சு. என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு எலுமிச்சம்பழத்துல ஒரு காப்பர் தகடு, ஒரு துத்தநாக தகடு. அதே மாதிரி ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்துலையும் காப்பர் துத்தநாகம் காப்பர் துத்தநாகம்னு நம்ம ஆல்டர்னேட்டாக கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இதுல நம்ம பல்பு எரியுதா அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ இந்த பல்புல எல்இடியில ரெண்டு கம்பி இருக்குல்ல, இதுல இதுல கொஞ்சம் உயரமா இருக்கிற நீட்டா இருக்கிற கம்பி நம்ம காப்பர் கூட கனெக்ட் பண்ணணும். கொஞ்சம் குட்டியா இருக்கிற கம்பியை துத்தநாகத்துக்கு கூட கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இதோ பல்பு எரியறத நம்மளால பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த பல்புக்கு பதிலா நம்ம ஒரு பஸ்ஸர் கூட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். பஸ்ஸரோட சவுண்டு நம்மளால நல்லா கேட்க முடியுது. இப்போ இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல உள்ள பின்னால் உள்ள அறிவியல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மின்பகுளியில இருக்கிற இந்த மின் வாயுக்கள் ஜிங்க், அதாவது துத்தநாகம் தாமிரம் ரெண்டும் வினை புரியும் போது துத்தநாகத்துல இருந்து ரெண்டு எலக்ட்ரான் அதிக எலக்ட்ரான் கவர்த்தன்மை உள்ள தாமிரத்தை நோக்கி போகுது. அப்போ மின்சாரத்தை கடத்துது. அப்ப இடையில நம்ம எல்இடி பல்பு பஸ்ஸர் அதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது நமக்கு எல்இடி பல்பு எரியுது, பஸ்ஸர் சத்தம் கேட்குது. இப்போ நம்ம இந்த பழ battery யை நம்ம டெய்லி லைஃப்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேஸ்டா போற வேற எந்தெந்த பழத்துலலாம் நம்ம வந்து இதை வந்து உண்டாக்கலாம் அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். இன்னொன்று, இந்த பழ battery மூலமா செல்போன் சார்ஜ் நம்மளால பண்ண முடியுமா, அதை யோசிக்கணும். நம்ம இன்னொரு வீடியோல சந்திப்போம். Thank you.